Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு திண்டுக்கல் மாவட்டம் காமராஜர் டேம் ஒட்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோப்பானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட விலை என்ன, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கணும். சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பானது. மரத்தை பொறுத்த வரைக்கும் மரத்தோட வயசுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குழந்தைய பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வயசுக்கு கம்பல்சரி நம்மளுக்கு வரும். ஆனால் ஈல்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈல்டுன்றது நல்லாவே நம்மளுக்கு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர் இருக்குது. போர் இப்போ தான் புதுசாக பார்த்தா தண்ணி தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. நம்மளுக்கு போர் வந்து இப்போ தான் போட்டாங்க. எட்நூற்றி ஐம்பது அடி. ஆனால் வெறும் நூற்றி இருபது அடி தண்ணி வந்து நம்மளுக்கு அந்த இடத்துக்கு வந்து வந்துருந்துச்சு. அதனால தண்ணியாக கிடச்சிருக்கு. இந்த இடத்துல கூட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் காமராஜர் டேமுக்கு பக்கத்தில் வந்துடுது. அதனால் வந்து வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. தண்ணி வந்து எப்போயுமே இந்த ஏரியாவில் வந்து நல்லாவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒட்டு மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி பார்த்தா தண்ணி பாய்ச்சிருக்காங்க. இடம் வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்குங்க. இந்த ஃபென்சிங் பார்த்துறீங்களா, இந்த ஃபென்சிங் ஒட்டியே இடம் ஃபுல்லாக வந்துடும். நல்லா ஒரு பாக்ஸ் ஸ்டெப் ஸ்ட்ரக்சர்லேயே இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. காயை பொறுத்த வரைக்கும் காய் வந்து ஓரளவுக்கு நமக்கு ஈல்டு இருக்குது. ஒரு அளவான ஏக்கர் வாங்கி பராமரிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த தென்னந்தோப்பானது வந்து சூட்டபுளாகவே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. மேக்ஸிமம் பையர்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, அதிகப்படியாக இடம் வாங்கினா எங்களால் வந்து பராமரிக்க முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒன்றரை ஏக்கர்னால பராமரிப்பு பிரச்சனை இல்லை. லோக்கல்லே ஒரு வேலையாள வேலையாளை போட்டு ஒரு மாட்டு கொட்டை மாதிரி போட்டு ஒரு அஞ்சாறு மாடு வாங்கி விட்டிங்கன்னா மாட்டையும் பார்த்துக்கிடுவாங்க, தோட்டத்தில் வர வருமானமும் உங்களுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு கோழி பண்ணை போகிறதுக்கு இந்த இடம் ஏற்ற இடங்க. என்ன என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கிழமையிலடியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பிராய்லர் கோழி பண்ணை போடுறதுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாகவே இருக்கும். நமக்கு வந்து பாக்ஸ் ஷேப்பில் செவ்வகமாக இருக்கிறனால நம்மளுக்கு கிளைமேலடி நிறைய லென்த் அதிகமாக இருக்கனால நம்மளுக்கு வந்து கோழி பண்ணை போடுறதுக்கு ஏற்ற இடமா நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் இந்த இடத்து பாதை பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது தோட்டம். ஆற்றுலேருந்து நம்மளுக்கு டேமு காமராஜர் டேமுக்கு போகக்கூடிய அந்த தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதற்கு பாதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபது அடி மண் பாதை வந்துருங்க.
இது ஃபுல்லாக தோட்டம். இடையில வந்து பாதை வந்து போட்டிருக்காங்க. டிராக்டர் வந்து காய் வந்து லோடு ஏற்றுறதுக்காண்டி போட்டிருக்காங்க. மரத்தில் இருக்கிற காயுமே நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றத. இப்போ தான் காய் வெட்டியிருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் தான் ஆகுது காய் வெட்டியவும். அதனால் மரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும் உங்களுக்கு. நாலு நாளைக்கு முன்னாடி தான் காய் வெட்டி பட்டை எல்லாமே கழிச்சிருக்காங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரவே வராது. வாட்டர் சோர்ஸ் வந்து நமக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து சர்வீஸ் வந்து இல்லைங்க, டெம்பரரி சர்வீஸ் தான். ஃப்ரீ சர்வீஸ் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. எழுதி கொடுத்துருக்கு எழுதி போட்டிருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். போர் வந்து இப்போ தான் புது போர் போட்டிருக்காங்க, எட்நூற்றம்பது அடிக்கு. தண்ணியுமே நல்லா கிடச்சிருக்கு. இந்த தோட்டத்துக்கு எப்படி தண்ணி தண்ணி பாத்தி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து அவங்க அண்ணன் தோட்டத்துலேருந்து இப்போதைக்கு த தண்ணி வந்து கிணத்துலேருந்து விட்டுக்கிருக்காங்க. இடம் வாங்கி நீங்கள் வந்து சர்வீஸ் வாங்குற வரைக்கும் தண்ணி வந்து அவங்க பக்கத்து தோட்டத்துலேருந்து தண்ணி கொடு தோப்பு கொடுத்துருவாங்க. நீங்கள் சர்வீஸ் வாங்கிட்டீங்கன்னா இப்போ போட்டிருக்க புது போர்லேருந்து நீங்கள் கனெக்ஷன் பண்ணி நீங்கள் தண்ணி வந்து ஓட்டிக்கலாம். நீங்கள் சர்வீஸ் வாங்குற வரைக்கும் ஒரு வருஷமானாலும் சரி, சர்வீஸ் வாங்குற வரைக்கும் உங்களுக்கு வந்து கிணத்துலேருந்து தண்ணி தண்ணி வந்து பாத்தியம் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதுக்கிடையில என்ன விவசாயம் பண்ணலாலும் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பத்திரத்துலேயே மென்ஷன் பண்ணி நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இந்த ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்புக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள்னு சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசிக்கோங்க. இது வந்து ஓனர் கேட்கக்கூடிய விலை தான் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு லட்ச ரூபா கூட இல்லை சேர்த்து போடவே கிடையாது. இதே வீடியோவை மற்ற சேனலில் போட்டிருந்தாங்கன்னா கூட நீங்கள் விலையை வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் மற்ற சேனலில் போகிற விலைக்கும் நம்ம சேனலில் போகிற விலைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்றது. இந்த இடத்துக்கு வந்து ஃபைனலாகவும் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு வந்து கேட்கக்கூடிய விலை மொத்தமாக ஒன்றரை ஏக்கர் சேர்த்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை குறைச்சி பேசிக்கலாம். நேரடியாக வாங்க, தோட்டத்துக்கு வாங்க. தோட்டத்துலேயே ஓனர் இருக்கார். ஓனரை பொறுத்த வரைக்கும் ஓனர் எங்கேயும் வர சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தோட்டத்துலேயே தான் ஓனர் இருப்பார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும். தோட்டத்துலேயே உட்காந்து நீங்கள் வந்து விலையை வந்து பேசிக்கிறலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் கேட்குறவங்களுக்கு வந்து தென்னந்தோப்பு தோட்டம் கேட்குறவங்க வந்து வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வாஸ், நன்றி, வணக்கம்.